மாதிரி இருக்குது, புதுசா இருக்குது. எல்லா டேரக்டரும் முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் படத்தை ஒரு பெரிய ஹீரோ வச்சு பண்ணிட்டு அடுத்து மெல்ல நடிக்க வருவாங்க. இப்பெல்லாம் ஏன் அவசரப்படுறீங்க? ஏன்னா இந்த படத்துல வேற ஏதாவது ஹீரோ கேட்டு முடியாதுன்னு சொன்ன பிறகு நீங்க நடிச்சீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா அதான் உண்மைண்ணா. ஒரு மூணு நாலு ஹீரோ கிட்ட கதை சொன்னேன். எல்லாரும் வந்து two years busy, four years busy, ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர இமீடியட்டாக யாருமே பண்ணல. இது இமீடியட்டாக பண்ணாதான் வந்து ரீச் ஆகுன்ற ஒரு விஷயம் தான். ஸோ அந்த டைமில் நான் வந்துட்டு அந்த ஹீரோஸ்க்குலாம் இந்த ஒரு one year one half years ஆயிடுச்சு, இன்னும் அந்த ஹீரோக்கு ஒரு படமும் ரிலீஸ் ஆகல. பட் ஏன் அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ நிர்பந்தத்தில் தான் இது நடிக்க வேண்டியதாக போச்சே தவிர இது நான் பண்ணணுன்றதுக்காக நான் பண்ணல.
இல்ல, நீங்க ஹீரோ மெட்டீரியல் தான், நல்லா தான் இருக்கீங்க. பட் புதுசா வர்றப்ப மக்கள் டக்குன்னு ஏத்துக்கணும்ல, அதுக்காக கேட்கறேன். ஓகேங்களா? ஏன்னா இந்த கதை வந்து போய் சேரணும் மக்கள்கிட்ட. ஏமாறுற ஏன்னா நிறைய தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் ஏமாறுறவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் சேரணுங்கிறப்ப இன்னும் ஒரு பெரிய ஹீரோ பண்ணா இன்னும் பெருசா இருக்குமே.
இல்லை, நான் முயற்சி பண்ணேன், அதான் சொல்றேன். நான் முயற்சி பண்ணாம இதை நான் வந்து நான் எனக்கு பண்ணணுன்ற கதை நான் சத்தியமா இது பண்ணலை.
அதான் அதான் அதுக்காக தான் கேட்டேன்.
இது வந்து ஒரு ஸ்கேம், ஒரு நாலு ஸ்கேம் வந்து அது மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம், அதை வந்து பெருசாக கொண்டு போகணுன்றதுக்காக தான் பண்ணேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் பண்ண வேண்டியதாகிடுச்சு.
இல்ல, இப்ப ஸ்ரீகாந்த் தேவா, லிவிங்ஸ்டன், இன்னும் நிறைய பேர் பெரிய பெரிய ஆட்களை போட்டிருக்கீங்க, டெக்னீஷியனாகவும் ஆர்டிஸ்டாகவும். அப்படி இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணியிருந்தா இன்னும் ரீச் பெருசா இருக்குமே.
இல்லை, நான் வெயிட் பண்ணும்போது இப்போ அது சொன்ன ஸ்கேம்ஸ் எல்லாமே பழசாயிடும். அது பழசானது புதுசாக ஒரு ஸ்கேம் வந்துருது. ஸோ அதுக்காக நான் திருப்பி ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே ரீரைட் பண்ணுற மாதிரி விஷயமா இருக்கே தவிர அந்தந்த அது சூட்டோட சூடாக பண்ணணும்னாங்களா அந்த மாதிரி கதை தான். அதை வந்து முடிச்சுட்டா தான் கரெக்டாக இருக்கும்.
படத்துல இவ்வளவு கொள்ள அடிக்கிறீங்க, என்ன கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி எண்ணி கூட பார்க்க முடியாது போல இருக்கு. அந்த மாதிரி படம் ஓடுறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க
நீங்க தானே, வேற யாருன்னா இருக்கா? உங்களால மட்டும்தான் ஓட வைக்க முடியும், வேற யாராலையும் முடியாது. நீங்க சொல்றது நீங்க எழுதுறது தான் தவிர வேற யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
படத்துல அரசியல் டைலாக் ஒண்ணு வச்சிருக்கீங்க.
ஆ,
ஆனா அதை வந்து ஏடிஎம்கே காரங்க கேட்டா ஒத்துப்பானா ஃபர்ஸ்ட் தெரியல எனக்கு.
என்ன டைலாக்?
அதிமுக காரங்க கேட்டா ஒத்துப்பாங்களான்னு தெரியல.
ஆ
அதை வந்து என்ன சொல்லிருக்கீங்கன்னா, ஜெயில இருந்து நான் ஷாப்பிங் போவேன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா, போனாங்க இல்லையா?
இல்ல இல்ல, அது வந்து இரு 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 அது வந்து அவங்க இவங்க ஏத்துக்கல, நீங்க சொல்றீங்க.
சிசிடிவி ரிலீஸ் ஆச்சு இல்லையா?
மத்த கிளீனா எதுவும் வெளியே வரல, நியூஸா தான் வெளியே வந்தது. ஸோ இது வந்து அவங்க சைடுல ஏத்துப்பாங்களா இந்த டைலாக்?
இல்ல, நான் நான் அவங்கள மீன் பண்ணல.
ஒத்து
ஆக்சுவலி என்னால போக முடியும் தான் சொன்னேன். அவங்க போனாங்கன்னு சொல்லல. நான் உள்ள போனாலும் என்னால என்னோட பணத்தை வச்சு நான் வெளியே கூட போயிட்டு வர முடியும்னு சொன்னேன். அவ்வளவுதான். இது நீங்க அப்படி எடுத்தாலும் சரி, இப்படி எடுத்தாலும் சரி.
சார்? என்ன எல்லா ஒருத்தரையும் விடாம எல்லாரோடையும் இன்டராக்ட் பண்ணிட்டீங்க. எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு ஆபீஸர் கூட கிளைமாக்ஸ்ல நெருங்கிட்டீங்களே, அதுதான்.
இல்ல, அதுதான் நான் அதான் இந்த டைட்டிலே பார்த்துருப்பீங்க. நிர்வாகத்துல வந்து நீல வந்து ஒரு செஸ்ஸோட ராஜா இருக்கும், குதிரையில வந்து பொறுப்பாளில வந்து குதிரை இருக்கும். அந்த குதிரை தான் அந்த போலீஸ் கேரக்டர், அந்த ராஜா தான் நம்ம கேரக்டர். ராஜா கடைசியில குதிரையை வந்து யூஸ் பண்ணி அதை தப்பிச்சு போறது தான். அதுதான்.
சப் இன்ஸ்பெக்டர் கூட நல்லா இருந்தாங்க, அவங்களே விட்டீங்க.
இவங்க இல்ல, அது அவங்க நம்ம ப- பழைய ஃப்ரெண்டு தோஸ்து, அதனால அப்படியே கூட இருக்கிறதால விட்டோம். Thank you.
அண்ணா அண்ணா இந்த செக்ஸுவல் எஃபெக்ட் அந்த இது பிளாக் பாயிண்டியை காட்டிருக்கீங்களே, நார்த் இந்தியன்ஸ் தான் அது பெரும்பாலும் வந்து தமிழர்களை குறி வச்சு ஏமாத்துறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அதை நீங்க வந்து ஒரு தமிழனே தமிழனை ஏமாத்துற மாதிரி இதில் காட்டியிருக்கீங்க. அது எப்படி நீங்க அதை வந்து நீங்க?
இல்ல இல்ல அதுலதான் நீங்க அதை பார்த்திருப்பீங்க. லாஸ்டா ஒரு நான் இந்த கிளைமேக்ஸ் பிளாஷ்பேக் சொல்லும் போது வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன்.
மீரன் சார் எதுக்கு போலான்றீங்களா?
மற்ற ஸ்கேம்ஸை பார்த்து நான் காப்பி பண்ணேன்ற ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன். அந்த விஷயம் நீங்க பார்த்தா தெரியும். நான் அந்த பிளாஷ்பேக் போது சொல்லியிருப்பேன், யார் யார் என்னென்ன ஸ்கேம் பண்ணாங்களோ அதை நான் அப்படியே ரீக்ரியேட் பண்ணேன்னு தான் சொல்லியிருப்பேன். ஸோ அவங்கள பார்த்து நான் காப்பி அடிச்சிட்டேன், அவ்வளவுதான். வ- வடக்கர்கள் நம்மளுக்கு வந்து அது சொல்லி கொடுத்துருக்காங்க எப்படி ஸ்கேம் பண்ணலாம்னு சொல்லி.
அது மாதிரி ஸ்ரீகாந்த் சேவா தேவா சாரோட மியூசிக் படத்துல நிறைய எந்தெந்த இடத்துல அதை உணர்ந்தீங்க?
புடிங்கிட்டு போயிடுவாங்க உங்க கையில இருந்து.
அதாவது இந்த டைலாக் சொல்ற மாதிரி தான், சட்டத்துக்குள்ள ஓட்டுறது ஓட்டக்குள்ள இருக்குன்ற மாதிரி ப- படத்துல மியூசிக் இல்ல, மியூசிக்குள்ள தான் படமே இருக்கு. அது இல்லைன்னா நேரம் எனக்கு இந்த படம் இவ்வளவு பூமா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. அது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணன் தான்.
ஏன் கார்த்தியண்ணா ஐம்பதாயிரம் கோடி படம் எடுத்தது எவ்வளவு கோடின்னு கேளு.
அண்ணன் ஆக்சுவலா வந்து இவருக்கு எல்லாமே குத்து ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் கூட இது போடும்போது கிங் ஆஃப் குத்துன்னு தான் போட்டேன். பட் இதுல வந்து ஒரே ஒரு இடத்துல கூட குத்து வரக்கூடாது, போக்கு வரக்கூடாதுன்னு ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. வெஸ்டர்ன் ஸ்டைல்ல ஒரு ஒரு மாதிரி கிளாஸா கொடுத்துருப்பாரு. அதை நான் சொல்லவே இல்லை.
டேரக்டர் கேட்கலாம் சார்.
படத்தை கொடுத்துட்டு இதுக்கப்புறம் உங்க பொறுப்புனா என்ன, அந்த பொறுப்பை வந்து கரெக்டா காப்பாத்திட்டாரு. நிர்வாக பொறுப்புலன்னு சொல்லலாம்.
டைரக்டர்
நீங்களா ஒரு ஒரு விஷயம் மாட்டிட்டீங்க, இதை மட்டும் கேட்டுறேன். சட்டத்துக்குள்ளார ஓட்டல்ல ஓட்டக்குள்ளார தான் சட்டம் இருக்குன்னு நம்ம எல்லாரும் அம்பேத்கர் அவரை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்படி ஒரு டைலாக் வச்சா அது வந்து பாதிக்காதா? ஒருவேளை இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு ஏற்ற மாதிரி சட்டம் மாத்தணும்னு இல்ல இருக்குது, இன்னைக்கு ஏத்த மாதிரி மாத்தணும்.
இல்ல, அ- அப்ப இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இல்ல கேக் ஆ அவ்வளவுதான். நீங்களே வந்துட்டீங்களா, அப்புறம் என்ன இருக்கு?
நான் ஒத்துக்கிட்டேங்க, எல்லாரும் ஒத்துக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி
இல்ல இல்ல,
அப்படியா?
மாத்தணும்.
அதுதாங்க உண்மையே கூட.
வேற யாரும் போடலாம்.
இப்ப எத்தனை பேர் நான் எத்தனை பேர் நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு- ஒரு பிராங்காவே சொல்றேன், ஆருத்ரா ஐஎம்சி எவ்வளவு விஷயம் நடந்துச்சு, எத்தனை பேர் ஜெயில இருக்காங்க.
எல்லாத்துலயும் மாற்றம் வர்ற மாதிரி சட்டத்திலயும் வரணும். அதுதான் கருத்து.
டெஃபினட்டா வரும்.
டைரக்டர், இந்த படம் வந்து பிளாக் மணில எடுத்தீங்களா ஒயிட் மணில எடுத்தீங்களா?
இந்தியன் மணி ப்ரோ, அவ்வளவுதான்.
இந்தியன் மணி தான். அது பிளாக் மணியா ஒயிட் மணியா? எல்லாம் இந்தியன் மணி தான்.
இல்ல, உழைச்சு சம்பாரிச்சது தான் கண்டிப்பா. இது இல்ல ஐயா, உங்களை தான் கேக்குறாரு.
பத்து ரூபா இந்தியன் மணி தான், அஞ்சு ரூபா இந்தியன் மணி தான். நீங்க கேட்டது பிளாக் மணியா ஒயிட் மணியா?
இவர் இவர் தான் ப்ரொடியூசரு, இவர் தான் காசு கொடுத்தாரு. நீங்க இந்த கேள்வி இவர்கிட்ட கேக்குறது தான் நியாயமான விஷயம்.
எல்லாமே வெயிட் பண்ணி தான் போய். ஏன்னா புரியல. எல்லாமே எல்லாமே வெயிட் பண்ணி தான்.
ஊதவத்தி ஊதுவத்தி கம்பெனி வச்சிருக்காரு, அதுல வந்த பணத்துல தான் எடுத்தமே தவிர பிளாக்கா எதுவும் கிடையாது.
படம் நிறைய படத்தை வந்து காப்பி பண்ணிருக்கு. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணிருக்கலாம்ல லைட்டா.
இன்னும் நிறைய காப்பி பண்ணலாம் சொல்றீங்களா?
காமெடி இல்ல, எல்லா படத்துடைய காப்பி இருக்குது அதுலயே. உங்களுக்கு தெரியும், நிறைய படம் உங்களுக்கே தெரியும், ரெஃபரன்ஸ் இருக்கு அதுலயே.
இல்ல, நான் வந்து இன்ஸ்பயர் ஆனது சதுரங்க வேட்டை மாதிரி ஒரு படம் பண்ணணுன்றது தான். அது பண்ணேன்.
அந்த பொண்ணை ஏமாத்துறது, பொண்ணை ஏமாத்துற லவ் சீன் வருது இல்ல, அது நான் அவன் இல்ல தானே, அப்படியே தானே வருது.
எந்த பொண்ணு? ஆமா ஆமா. இல்ல, நானும் அவனில்லை பேட்டர்ன். ஆக்சுவலா அந்த கன்சைன்மெண்ட் ஸ்கேம்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது உங்க உங்க பார்சல் வந்திருக்கு, இந்த காசு கட்டி எடுத்துங்கன்னு. அதை கொஞ்சம் எலாபரேட்டா வெறும் பிளெயினா சொன்னா போர் அடிக்குமேன்னு சொல்லி ஒரு அதுல ஒரு லவ் மேட்டர் வச்சேனே தவிர அது நான் அவனில்லை பேட்டர்ன்ல பண்ணணும்னு பண்ண.
ஏன்னா டைரக்டா அது உள்ள போறது, ஒரு போன் வந்து டைரக்டா உள்ள போகுது.
ஆ அதான் அதான்.
அவங்க எந்த சீன்லயும் நீங்க காமிக்கல, எந்த சீன்லயும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி போலன்றதுனால அதை கேட்டேன்.
ம்
இன்னும் எந்த சீன்லயும் அவங்களுக்கு தொடர்பு இல்லை, டைரக்டா போனுன்னும் போது அந்த சீன்ஸ் அப்படி வருதுன்றதுனால அதை.
இல்ல, அது- அதுக்கு மு- அதுக்கு முன்னாடி ரொம்ப டீட்டெயில் கொடுத்துட்டா இன்னும் ஒரு அரை மணி நேரம் படம் போவோமேன்றதுக்காக அது வந்து மாத்தி அது அவங்க கதை சொல்ற மாதிரி கொஞ்சம் மாத்தி விட்டோம். இல்லைன்னா அவங்க லவ் போர்ஷன்ஸ் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி தான் ஐடியா இருந்தது. ஸோ அது வேண்டாம், கொஞ்சம் லெ- படத்தோட லென்த் கருதி க- குறைச்சிட்டோம், அவ்வளவுதான்.
Okay sir, thank you.
Thank you, thank you, thank you.
எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் thank you, thank you very much.